ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So Bigg Boss வரலாற்றிலேயே, அதாவது பிக் பாஸ் வரலாற்று சொல்லக்கூடாது, சேதுபதி வந்து 2 வருடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் குறும்படம் வந்து போடுறாரு. ஏற்கனவே ஒரு குறும்படம் போட்டார், அது வந்து ஜஸ்டிஃபிகேஷனுக்காக தான் போட்டார். ஆனால் இந்த குறும்படம் அப்படிங்கிறது அதை ஒரு மாஸ் கிரியேட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு குறும்படம் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஓவியா குறும்படம் போட்டாங்க. அப்புறம் வந்து நிறைய குறும்படங்கள் இருக்குது. ஓகே, தோல் உரிப்பதற்கு போடுவாங்க, இல்லை சப்போர்ட் பண்ணுறதுக்கு போடுவாங்க. ஸோ அந்த கேட்டகரியில் சாண்ட்ராவுடைய குறும்படம் இன்றைக்கி அதுதான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே அப்படிங்கிறது தான். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அது முடிஞ்சோடனே அது வந்து எவ்வளோ ரிவர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா நம்ம சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து உண்மையிலே பண்ணாங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் இதை வந்து ஒரு டாஸ்க்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப எல்லாருடைய மூஞ்சும் எங்கே வச்சுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா பாரு வந்து அவ்வளோ தூரம் வந்து பேசியிருந்தாங்க, ஒரு டிக்னிட்டியாக அவங்க ஆடவே இல்லை அப்படின்ற மாதிரி. அடுத்து நீங்கள் எடுத்துன்னு வியானாவாக இருக்கட்டும், அடுத்து வந்து எல்லாருமே வாட்டர்மெலன் ஸ்டாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்டர்மெலன் ஸ்டாரே பேரே வந்துடும் போலயே, திவாகரா இருக்கட்டும், எல்லாருமே சொல்லியிருந்தாங்களா. இப்போ சீக்கிரம் டாஸ்க் ரிவீல் ஆகும்போது இப்போ அவங்க மூஞ்சி எங்கே வைப்பாங்க அவங்களுக்கு தெரியாது. ஆப்வியஸாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ எல்லாரும் கங்க்ராச்சுலேட் பண்ணும்போது இவங்களும் கங்க்ராச்சுலேட் பண்ணுவாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் இது வந்து ரொம்ப அன்ஃபேராக ஒயில்டு கார்டு கண்டஸ்டன்ஸுக்கு ஏன் கொடுக்குறாங்க, உள்ள இருக்க கண்டஸ்டன் தானே கொடுக்கணும் அப்படின்னா, அப்போ உள்ள இருக்க கண்டஸ்டன் கொடுத்து அவங்க ஸ்கோர் பண்ணிடுவாங்க, ஒயில்டு கார்டு டம்மி ஆயிரும். ஒயில்டு கார்டை 30 நாள் ஆடிக்கிட்டு இருக்க ஒரு பிளேயர்கிட்ட நிப்பாட்டணும் கொண்டு போய், அதுதான் பிக் பாஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அதனுடைய இம்பேக்ட் தான் சாண்ட்ராவுடைய குறும்படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கைதட்டல் வந்து கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது கைதட்டல் கிடைக்குது எல்லாம். பட் அதுக்கடுத்து சம்பவம் என்ன, யார் கேப்டன் ஆக போகிறா? மூணே மூணு கண்டென்டர் தான் போ. சரியா? ஒருத்தர் வெளியேறிட்டார், சபரி, திவ்யாவா இல்லை பாருவா? பாரு வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி அடுத்து ஒரு கட்டத்தில் நமக்கு வந்து எல்லாம் யோசிக்க தோணுது. பட் இந்த ரிவீல் பண்ணுறப்பையும் இதுக்கடுத்தும் வந்து பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அவங்க டீம் பியானாவாக இருக்கட்டும், சுபிக்ஷா இருக்கட்டும், இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இனிமேல் கேம் ப்ராக்ரஸ் பண்ணும். செம்ம சண்டை வரப்போகுது அப்படிங்கிறது தான் ஒயில்டு கார்டுக்கும் நம்ம பார்வதிக்கும் அப்படிங்கிறது நீட்டாக பார்க்க முடியுது. சரியா? அதில் இந்த மூஞ்சி செத்து போச்சு, மூஞ்சி விலகி போச்சு அப்படிங்கிறதுக்கு இங்கே ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா அது சீக்கிரம் டாஸ்க் தெரியாது, அது மூஞ்சி செத்து போனால் என்ன, செத்து போகலன்னா என்ன. இது உண்மையிலேயே இவங்க வந்து இது கொண்டு வந்ததுக்கான காரணம் ஒயில்டு கார்டுக்கும் இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கும் ஒரு ஃபைட். அதுதான் இனிமேல் ட்ராவல் பண்ண போகுது. ஏன்னா உங்களுக்கு வந்து 35 நாட்கள் தாண்டிடுச்சு, 5 வாரம் தாண்டிடுச்சு, நாளைக்கு 36வது நாள். ஸோ அப்படியே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அடுத்து 40 நாள் 50 நாள் ஒரு பாதி தாண்டிடுவோம், பாதி கதை தாண்டிடுவோம். 2 வாரம் போச்சுன்னா அதுக்கடுத்து அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சீசனே முடிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு வேகத்தில் போயிட்டு இருக்கிற அந்த சீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் முடிவை நோக்கி சீக்கிரம் முடிச்சு விட்ருங்க, ஏன்னா இவங்க இருக்கிறதுக்கு டேலண்ட் இல்லை, இவங்க வந்து வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ ஒயில்டு கார்டு வந்த பிறகு ஓரளவுக்கு கொஞ்சம் ஹோப் வந்து கொடுத்துருக்காங்க. சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. மொதல் நாள் ஒயில்டு கார்டு கொடுத்த ஹோப் வந்து யாருக்குமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒயில்டு கார்டு முதல் நாள் வந்து பண்ணாங்க. அதுக்கடுத்து ஆளே காணும், அட போங்கடா இதுக்கடா பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துக்கலான்றாங்க. அதனால தான் இந்த பிரிவு. இனிமேல் எப்படி ஆட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் எப்படி. அதே மாதிரி நம்ம திவ்யாவுடைய attitude towards Sethupathi and contestants அது வந்து கொஞ்சம் குறைக்குது இந்த வேகத்தோட. எல்லாரும் வந்து திவ்யா வந்து அசீம்ன்றாங்க, அர்ச்சனான்றாங்க. அசீம் வந்து வேற மாதிரி மைண்ட் கேம் பிளேயர். அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல தேவனும் நியாயமாக தான் குரல் கொடுப்பாங்க, எல்லாருக்கிட்டையும் மூஞ்சி அடிச்சுமே பேச மாட்டாங்க. ஸோ அர்ச்சனாவும் திவ்யா கம்பேர் பண்ண முடியாது. அதே மாதிரி அர்ச்சனா அசீமையும் கம்பேர் பண்ண முடியாது. அசீம் வந்து ரொம்ப ஒரு மைண்ட் கேம் பிளேயர் அவர். இவங்க மைண்ட் கேமே இல்லை, சேதுபதி பேசுகிறப்பே தெரிய மாட்டேதா ஊன்னு இருக்காங்க. அந்த இடத்துல இல்லை, முடியெல்லாம் இப்படி பண்ணி ஆட்டிடியூட் காட்டிட்டு என்னட்டியா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சேதுபதி கிட்ட வந்து பேசுனப்ப அப்போ ஓன்ட்டு தான் சொன்ன, உன் பேர் தான் திவ்யா, என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சேதுபதி கலாய்ச்சி விட்டாப்புல. ஸோ அந்த மாதிரி திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ தான் சொன்னாலும் அவங்களுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவை கொஞ்சம் மாற்றிக்கணும், இல்லாட்டி அவங்களுக்கும் டஃப்பு. அப்புறம் நம்மளும் வந்து 10ஓட 11னா பார்வதி மாதிரி தான் இவங்களும் சொல்லி முடிச்சிருவோம் கேம். ஏன்னா இதில் வந்து இன்னும் ஸ்பைஸ் அப் ஆக மாட்டேங்குது. சும்மா எல்லாரும் பண்ணுறாங்களே தவிர மக்கள் இன்னும் பார்க்க ஆரம்பிக்கல. ஃபுல்லாகவே பாட்ஸ் தான் இருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்களா நியூஸு, என்னடா அது ரெவன்யூ இவ்வளோ ட்ராப்பாக இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க மக்கள் பார்க்கல இந்த ஷோவை. சும்மா வந்து ஆள் ஆளுக்கு வந்து செட் பண்ணிட்டு போயிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, லிஸ்ட்டு வந்திருக்கும். ஒருத்தனும் 10 லட்சம் 15 லட்சம், திவ்யாலாம் வந்து 10 லட்சம், திவ்யானா 15 லட்சமா, சபரி முதற்கொண்டு எல்லாருமே. இதில் யார் செலவு பண்ணாமல் போயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அமித்தும் வாட்டர்மெலன் மட்டும்தான், திவாகர் மட்டும்தான். திவாகருக்கு அவங்க ஊரில் இருக்கவங்க கொஞ்சம் பேர் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க, அந்த ஃப்ரெண்டு உள்ள அனுப்புறாங்களா அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அமித்துக்கும் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து போட்டுட்டு இருக்காங்க வீடியோ, அவ்வளோதான். மிச்சம் எல்லாரும் வந்து ப்ராப்பராக செட் பண்ணி போட்டிருக்கானுங்க. சரியா? உங்கள் வீடியோ உடனே பார்த்தாங்கன்னா நீங்கள் பிஆர் ப்ரொமோஷன் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். எவனுக்கு வியூஸ் அதிகமாக இருக்கோ அவன் பிஆர், அவன் ப்ரொமோட் பண்ணுறாங்க, அவன் சொம்படிக்கிறான்னு அர்த்தம். எவனுக்கு ஒன்றுமே இல்லையோ அவன் மக்கள் பார்க்குறான்னு அர்த்தம், அவ்வளோதான் மேட்ரு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒருத்தன் வந்து சொம்படிக்கிறாங்கிறப்ப அவனுக்கு வியூஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், லைக்கும் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா போய் போடுவாங்க டக்கு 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 என்ன நடக்குது அப்படின்னு போடுவாங்க. அதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு மெஜாரிட்டியாக அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ஒன்றும் பண்ண முடியாது. அதில் எங்களுக்கு தான் இப்போ பிரச்சனை. பாட்ஸ் வந்து நீங்கள் உள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா ரெவன்யூ அடியாகவும் யூடியூப்லேருந்து எடுத்துருவான் காசையும். அதனால் தயவு செஞ்சு பாட்ஸ் அரேஞ்ச் பண்ணாமல் போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பாட்ஸ் வந்து மக்கள் மனசை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஓட் பண்ண வைக்கலாம், ஆனால் ஓட்டு போட முடியாது, அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால் வைக்காமல் வந்தாலே ஈஸி. அதை விஜய் டிவி ஃபில்டர் பண்ணால் நல்லா இருக்குன்ற மாதிரி தோணுது. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.